ॐ नमो नमः ॐ षण्मदपदये नमो नमः ॐ षट्क्रीवपदये नमो नमः ॐ षट्क्रीडपदये नमो नमः ॐ षट्कोणपदये नमो नमः ॐ षट्कोशपदये नमो नमः ॐ नवनदीपदये नमो नमः ॐ सुवनिधिपदये नमो नमः ॐ नरवधिपदये नमो नमः ॐ सुरपदिपदये नमो नमः ॐ नडशिवपदये नमो नमः ॐ षडाक्षरपदये नमो नमः ॐ कविराजपदये नमो नमः ॐ तवराजपदये नमो नमः ॐ युगबरपदये नमो नमः ॐ पूगल् मुनिपदये नमो नमः ॐ जय पदये नमो नमः ॐ नयनयपदये नमो नमः ॐ मञ्जुलपदये नमो नमः ஓம் குஞ்சரி பதயே நமோ நமக ஓம் வல்லிப்பதயே நமோ நமக ஓம் மல்லப்பதயே நமோ நமக ஓம் அஸ்திர அஸ்திரபதயே நமோ நமக ஓம் ஹஸ்திர ஹஸ்திரபதயே நமோ நமக ஓம் ஷஷ்டிபதயே நமோ நமக ஓம் இஷ்டிபே நமோ நமக ஓம் அவதே பதயே நமோ நமக ஓம் சுபோத சுபோதபே நமோ தயே நமோ நமக ஓம் மயூரபதயே நமோ நமக ஓம் பூதபதை நமோ நமக ஓம் வேத பதய நமோ நமக ஓம் புராண புராணபதயே நமோ நமக ஓம் பிராண பிரணபதயே நமோ நமக ஓம் பக்த பக்தபதை நமோ நமக ஓம் முக்த முத்தபதை நமோ நமக ஓம் ஆகார ஆகாரப்பதை நமோ நமக ஓம் ஊகார ஊகாரப்பதை நமோ நமக ஓம் மக்காரபதயே நமோ நமக ஓம் விசபதை நமோ நமக ஓம் ஆதிபதயே நமோ நமக ஓம் பூதிபதயே நமோ நமக ஓம் அமரபதை நமோ நமக ஓம் குமாரபதயே நமோ நமக ஓம் குமாரபதயே நமோ நமக ஓம் குமாரபதை நமோ நமக